நான் எத்தனை ரேங்கு வரலையே ஜீவாம்மா உனக்கு? ஜீவாம்மா என்ன பண்ணுற? இன்னைக்கு பாரு, நான் தனியாக உட்காந்துருக்கேன். நல்ல வேளை நீ நாளும் வந்த. சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? உனக்கு ரேங்கே வரல போ. அத்தை காலை வணக்கம். வாங்க அபிமா. ஜீவா, நம்ம ரெண்டு பேரும் ஃபெயிலு. கவுண்டு பண்ணி சொன்ன மாதிரி யார் வீட்டில் விசேஷம்னா இவங்க தீபாவளி கொண்டாடுறாங்க. அதேதான். வரலையா? அப்போ நான் போகிறேன், பிச்சு புடுவேன். ஜீவா, இன்னைக்கு நாள் மேலே வந்து பேசு. நான் இருக்கேன்ல, தனியாக விட்டுருவேனா? அப்படி சொல்லு மருமகளே. ஆளவே காணோம், ரொம்ப சோகம் எனக்கு. எல்லாம் எங்கே போச்சுங்க இன்னைக்கு? இந்த ஜெயந்தியை காணோம், புஷ்பா காணோம், நான் பெத்த எருமைகளை காணோம். கேடி சாப்பிட்டியா? வாங்க பாப்பு. உங்க பத்தியா அபிக்கு ஒன்னா ரேங்கு. ஜீவா, உனக்கு ரேங்கே கொடுக்கல பாரு, மருமகளுக்கு கொடுத்துருக்குவாரு ஒன்னா ரேங்கு. ஆமா, நான் ஃபெயிலு. பாப்பு, நான் சாப்பிட்டேன், நீங்க? பாப்பு வீடியோ பாட்டு சூப்பர். இப்போதான் கமெண்ட் பண்ணிட்டு வந்தேன் ஒரு வீடியோக்கு. எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிச்சது. ஏலே ஜீவா வாழ. வணக்கம் துரை மாப்பிள்ளை. எங்க வந்திருக்குது துரை மாப்பிள்ளை? வரலையே. அபி பொண்ணு தான் வந்திருக்கு. சேனலை நல்லா பாரு. அன்பு தம்பி. பாப்பு என்ன டிபன்? ஹாய் ராஜா தம்பி, வாங்க, வணக்கம். அன்பு வணக்கம் அண்ணான்னு சொல்றாங்க பாப்பு. ராஜா தம்பி சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? நிறைய பேர் இருந்தா வரலாம். கொஞ்சம் மேலே பாரு எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு. சாம்பார், ரசம், பீக்கங்காய் பொரியல். 9வது லைக்கு. Thank you தம்பி. அத்தை நான் வரவா? வாமா.
வரவான்னு ஏன் கேள்வி கேட்கிறவன்? ஹாய் அன்பரசன் தம்பி வாங்க, வணக்கம். ஜீவா அடி பிச்சு புடுவேன். கேடி என்ன சாப்பிட்ட? மேல வா அபிமா. அன்பு தம்பி சாப்பிட்டீங்களா? கவிதை சொல்லவே இல்லை எனக்கு. பாப்பு தோசை. தோசை அம்மா தோசை. யார் சுட்ட தோசை? அபி சுட்ட தோசையா? அபி அம்மா சுட்ட தோசையா? பூரி சாப்பிட்டேன். Wow, my favourite. நான் உனக்காக இன்னைக்கு பூரி சாப்பிடல. இன்னைக்கு வந்து பொங்கல். பாப்பா ஸ்கூல் போயிடுச்சா? வணக்கம். ஏன் கேடி பையன் சிரிக்கிறீங்க? மருமகளே, ஐயோ சிரிப்பு.
அப்படி பார்த்ததே சிரிப்பு வரணும்ல.
மாமியார மாதிரியே சிரிக்கிறேன். கண்டிப்பா சண்டை தான் வரக்கூடாது.
சிரிப்பு வரலாம்.
ஒரு விதத்துல நம்ம ரெண்டு பேருமே
கண்டிப்பாக.
உங்க அண்ணன் சொல்லுவார்ல, சிரிச்சு சிரித்து என்.